ரஞ்சித் கேப்டன் ஆயிட்டோன்னா எதுக்கு இப்படி எல்லாரும் அவரை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு தெரியல. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 8 day 64. இந்த வார கேப்டன் ரஞ்சித் ஆனதுக்கு அப்புறமா வழக்கம் போல வந்து நாமினேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாமினேஷன்ல அதிகமா ஓட்டு வாங்கின எப்பவும் போல ஜாக்லின் வாங்கியிருந்தாங்க. இந்த வாட்டி ஜெஃப்ரி வாங்கவே இல்லை, தீபக் வாங்கவே இல்லை. ஜெஃப்ரி வார வாரம் வந்து தப்பிச்சிடுறாரு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வாட்டி சத்யா கூட ஓட்டு வாங்கல, அருணுக்கு நிறைய ஓட்டு வந்தது. இன்னைக்கு தார்ஷிகாவும் மஞ்சரியும் வந்து ரஞ்சித் சாருக்கு வந்து நிறைய சான்ஸ் கொடுக்காத மாதிரி இருக்கு. எடுத்தோடனே வந்து அவங்கள வந்து பிரச்சனை பண்ற மாதிரியே நான் ஃபீல் பண்றேன். நீங்க ஃபீல் பண்றீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. பிபி ஹவுஸ் ஷாப்பிங் டாஸ்க்ல வந்து 500 பாயிண்ட்ஸ் வந்து விஜய் விஷால் கிடைச்சது. அதுக்கப்புறம் சௌந்தர்யா கிடைச்சது, ஜெஃப்ரி கிடைச்சது. ஸோ மண்டேயோட எபிசோட் வந்து நல்லா போச்சுங்க. பட் டியூஸ்டே அண்ட் வெனஸ்டே எப்படி போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். தினமும் என்னோட வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.